வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு.
MR promoters புதியதோர் அறிமுகம் கொடைக்கானலில். Very good.
புதிய இடத்துல தான் இருக்கு. எவ்வளோ காப்பி இருக்கு பாருங்க. நான் பிடிச்சிருக்கிறது ஒரே ஒரு இலை மட்டும்தான், ஒரே ஒரு கொத்து மட்டும்தான். இந்த கொத்துலே எவ்வளவு இருக்கு பாருங்க. காப்பியை பூராமே இதான் மிஷினு. இதுல தான் வந்து நமக்கு அரைச்சி இதுல இருந்தா எடுப்பாங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம புதுசா இப்ப இடம் வாங்கியிருக்கோம்ல கொடைக்கானல்ல,
வேண்டாமா?
என்னால காய மேல உள்ள தொலிய கடிக்க கூடாதா?
எல்லா வகையான மரங்களும் இருக்கு. இதுல பழம், இந்த பழம் பார்த்தீங்கன்னா பேஷன் ஃப்ரூட்.
ஜூஸை மட்டும் தொலிய கடிச்சு ஜூஸை மட்டும்.
இது அதிகமான இந்த மரம் வந்து இது நிறைய அந்த கொடியில இருக்கு. கொடைக்கானல்ல வாங்கியிருக்கோம்ல அந்த இடத்துல சீத்தாப்பழ மரமும் நிறைய இருக்கு. நீங்க வாங்குங்க. எல்லாம் இந்த பழமே உங்களுக்கு 1 இயர் 2 இயர்ஸ்க்குள்ள நீங்க வாங்கின ரேட்டுக்கு மேல நீங்க லாபம் அடைஞ்சிடலாம். இந்த கொடைக்கானல்ல தான் இருக்கு. இது ஏலக்காய். எவ்வளவு காய் இருக்கு பாருங்க. இப்ப காயா இருக்கிறதுனாலதான் இப்படி இருக்கு. கொஞ்ச நாள் ஆனாலும் உங்களுக்கு இது விளைஞ்சிரும். விளைஞ்சோடனே உங்களுக்கு ஏலக்காய் ஆயிரும். இவ்வளவு இதுவுமே இந்த இடத்துக்குள்ள புதுசா இருக்கிற கொடைக்கானல் இடத்துல இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது வருஷத்துல ஒரு 5000 ரூபாய்க்கு மேல ஒரு மரம் மட்டும் உங்களுக்கு பயன் கொடுக்குமா, பலன் கொடுக்குமா. இது ஒரு மரம் மட்டும். இது பிளம்ஸ் நாவர் மரம். இது ரொம்ப காலம் ரொம்ப வருஷமாவே இருக்கு. பரம்பரையா இருக்கிற மாதிரி இந்த மரம் இங்கே இந்த இடத்துல இருக்கு. இது நாவர் மரம் தான். இது சீசனே இப்ப கிடையாது. இருந்தாலும் பாருங்க, இந்த மலை கொடைக்கானல்ல எப்பொழுதுமே இது காய்ச்சி கொண்டே இருக்கும். இதுல பாருங்க, மேல பாருங்க எப்படி நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு பாருங்க. பலா மரம் இது எல்லாம் மேலதான் காய்க்கும். இது பாருங்க எப்படி அடி தூர்ல காய்ச்சிருக்கு பாருங்க. நீங்க எவ்வளவு காய்கள் நிறைய பறிச்சாச்சு.
ஐயோ, அறுத்துட்டான் அறுத்துட்டான்.
இது பழமாவே பழுத்துருச்சு.
Thank you. Tissue paper எடுத்து நேத்தே வாங்கி.
இது எலுமிச்சை. இதுவுமே இந்த புது இடத்துல தான் இருக்கு. பாருங்க, நான் இது ஒரு சைடு தான் பிடிச்சிருக்கேன். இதுல எவ்வளவு காய்கள் இருக்கு பாருங்க, எவ்வளவு காய்கள். இது ஒரு மரம். இந்த மரத்துல இந்த ஒரு கிளைகள்ல இவ்வளவு காய்கள் இருக்கு. எலுமிச்சம் பழம் இது. நம்ம இப்ப புதுசா வாங்கியிருக்கோம்ல கொடைக்கானல், அந்த இடத்துல சாத்துக்குடி எவ்வளவு காய் காய்ச்சிருக்கு பாருங்க. சாத்துக்குடி இல்லாத பழ வகைகளே கிடையாது இந்த இடத்துல. நம்ம இடத்துல வர்ற ஒரு குட்டி ஃபால்ஸ் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. குட்டியான ஃபால்ஸ் தான் இது.